வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஆறு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிலே தற்பொழுது மாலத்தீவிற்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி வங்கக்கடல் நிகழ்வோட கிழக்கு நோக்கி வந்து இணையும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில மதில் மேல் பூனையாக இருந்த அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக மாலத்தீவிற்கு மழை பொழிவு இடைவெளி கொடுத்தாலும் நிகழ்வானது மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே குமரிக்கடல்ல மன்னார் வளைகுடாவோட காற்று ஓய்ந்த பாடில்லை. ஆனால் சரக்கு போக்குவரத்திற்கு எந்தவித பெரிய அச்சுறுத்தலையும் கொடுக்காவிட்டாலும் மீன்பிடி தொழிலுக்கு, கடல் தொழிலுக்கு சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும் காற்று குமரி கடற்பகுதியில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. குமரி கடல் பகுதிகளில், அதாவது குறிப்பாக குமரி முனையிலிருந்து மாலத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதியில், மாலத்தீவிற்கு அப்பால் வடக்கே கிட்டத்தட்ட குமரி முனையை ஒட்டிய கடற்பகுதியில், மன்னார் வளைகுடாவை ஒட்டிய கடற்பகுதியில் வலுவான காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. இது விசைப்படகு கூட பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் சாதாரண படகு, எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த காற்று இன்றைக்கும் நாளைக்கும் ஏழாம் தேதி வரை, அதாவது செவ்வாய்க்கிழமை வரை அந்த இடத்துல இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு புதன்கிழமை எட்டாம் தேதியிலிருந்து மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். புதிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை, இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்க நெருங்கி வருகிற இந்த நிகழ்வானது கடற்கரையை ஒட்டிய கடற்பகுதியில வலுவான காற்றை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கிழக்கு வடகிழக்கு காற்று குவிதலை தமிழ்நாட்டின் கரையோரத்தில் எட்டாம் தேதியிலிருந்து அதிகப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கரையில், அதாவது கரையை ஒட்டிய கடற்பகுதி தொடங்கி ஆழ்கடல் வரைக்கும் கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்று இருக்கும். எட்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதியை விட ஒன்பதாம் தேதி கடும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும். ஒன்பதாம் தேதி தரையில் கூட இலைகளை அசைக்கும், மரங்களை அசைக்கும் காற்று லேசாக இருக்கும். அச்சப்பட வேண்டாம். கடந்த இரு முப்பது முப்பத்தி ஓராம் தேதி ஒன்று, அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலே தரையிலே மதிய நேரத்தில் வீசிய காற்று போல வரக்கூடிய ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளிலே காற்று தரைப்பகுதிகளில் இருக்கும். தரை பகுதி என்றால் அச்சப்படக்கூடாது. மீண்டும் ஒரு முறை ஜனவரி ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலே தரையில் வீசிய காற்று போல இலைகளை லேசாக அசைத்து மரங்களை லேசாக அசைத்து கொண்டிருந்த தென்னை மட்டைகளை லேசாக ஆட்டி கொண்டிருந்த அந்த காற்று போல இருக்கும். இது எதற்காக அறிவிக்கிறேன் என்றால், மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்கும் பொழுது கரையிலேயே இப்படி காற்று இருக்கும் பொழுது கடலில் கண்டிப்பாக ஒன்பதாம் தேதியிலிருந்து அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு கடல் தொழில் செய்வதற்காக. ஆகவே ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்று தொடர்ந்து அந்த நிகழ்வானது பொங்கலையும் தாண்டி குறிப்பாக வரக்கூடிய மாத இறுதி வரைக்கும் கூட இந்த அச்சுறுத்தல் காற்று அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக குமரிக்கடல், மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில், அதாவது லட்சத்தீவு பகுதிகள் கூட போகாது கண்டிப்பாக, லட்சத்தீவோட தெற்கு பகுதி, அதாவது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி, குமரிக்கடல் பகுதி மற்றும் இலங்கை தெற்கு பகுதி, மன்னார் வளைகுடா, தமிழ்நாட்டின் பாக் ஜலசந்தி பகுதி, தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக ஒன்பது எட்டாம் தேதியிலிருந்து மெல்ல தொடங்கும் காற்று ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து பொங்கல் தினத்திலும் காற்று அச்சுறுத்தலை கடலில் கொடுக்கும். பொங்கல் தினத்தில் கூட பொங்கல் பண்டிகை கொண்டாட கடலுக்குள் செல்லாமல் இருக்கலாம். ஆனால் பொங்கல் பண்டிகை கொண்டாடி மீண்டும் கடலுக்குள் இறங்கும் பொழுது கூட கடலிலே காற்று இருக்கும். பதினெட்டாம் தேதியிலிருந்து வலுவான நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கண்டிப்பாக வானிலை அப்டேட்ஸ் அறிந்து தான் நீங்கள் கடலுக்குள் இறங்க வேண்டும். இந்த மாத இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிறது. வடகடலோரத்தில் கூட ஆந்திர பகுதியில் கூட பெரிதாக தொடர்ச்சியாக காற்று இருக்காது. நிகழ்வு வரும்பொழுது இந்த பன்னிரெண்டு பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதினாலு பதினைந்து பதினாறு பிறகு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் மட்டும்தான் ஆந்திர பிரதேச வடகடலோரத்தில் இருக்கும் காற்று. ஆனால் குமரி கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மற்றும் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி, குமரி கடற்பகுதி இங்கெல்லாம் கண்டிப்பாக காற்று இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிவறி அறிக்கையுடன் இணைந்திருந்து நீங்கள் கடல் தொழில் செய்திட வேண்டும். மாலத்தீவு தூத்துக்குடி, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு உகந்த நாள் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டுமே. எட்டாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்பதனால இன்று நாளைக்குள் சற்று சவால் காற்று இருந்தாலும் முக்கியத்துவம், அவசரம், முக்கிய தேவை இருந்தால் மட்டும் இன்றைக்கும் நாளைக்கும் பயணம் செய்து உங்களுடைய அந்த சரக்கு போக்குவரத்தை நடத்திடலாம். ஆனால் அதுவும் சிறு சவால் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எட்டாம் தேதிக்கு பிறகு போக்குவரத்து நடத்துவது என்பது சவாலாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு ஒன்பதிலிருந்து பதினா பத்தொன்பது மாத இறுதி வரைக்குமே, அடுத்து பிப்ரவரிலையும் கூட நிகழ்வுகள் இருக்கிறது. இடைவெளி அறிந்து துல்லியமாக நாம் அந்த போக்குவரத்தை நடத்திட வேண்டும். சரக்கு போக்குவரத்தை, தோணி வெசலை இவையெல்லாம் வானிலை கூட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கை மற்றும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கான வானிலை ஆய்வறிக்கை. முதலிலே சிங்கப்பூர் மற்றும் மலேசியா வானிலை ஆய்வறிக்கை.
அதாவது அடுத்தடுத்த நிகழ்வுகள் சிங்கப்பூர், அதாவது மலேசியாவோட தெற்கு பகுதி சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா வழியாகத்தான் சுமத்ரா தீவு வந்து, அதாவது பிலிப்பைன்ஸ் மற்றும் புருனே, இந்தோனேஷியாவின் தீவுகள் மற்றும் சிங்கப்பூர், தெற்கு மலேசியா மற்றும் சுமத்ரா தீவு வழியாக வந்துதான் அது இலங்கைக்கும் அந்த தெற்கு அந்தமானுக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் இடைப்பட்ட பகுதியில் வழித்தடமாக அமைத்துத்தான் தமிழ்நாட்டிற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு வரப்போகிறது. ஆக சிங்கப்பூருக்கு வர சிங்கப்பூர் வந்துதான் இந்தோனேஷியா வந்து தான், அதாவது சுமத்ரா தீவு வந்து தான் அது இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வர இருக்கிறது. தற்பொழுது அதாவது வரக்கூடிய பத்தாம் தேதி பதினோராம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு ஏற்கனவே சிங்கப்பூருக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் வந்திருக்கும். அந்த அமைப்பு பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளிலே தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே பத்தாம் தேதி பொங்கலுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இப்பொழுது சுமத்ரா தீவு அருகே, சுமத்ரா தீவுன்னு சொல்வதை விட மலேசியா சிங்கப்பூருக்கு தெற்கே, இந்தோனேஷியாவோட சிங்கப்பூருக்கு தெற்கே உள்ள இந்தோனேஷியா தீவு பகுதிகளை நீடித்துக் கொண்டிருக்கு. அது சிங்கப்பூருக்கு தெற்கே கடற்பகுதிகளிலையும் இந்தோனேஷியா தீவு பகுதிகளிலையும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அந்த நிகழ்வு தான் வரக்கூடிய பதினாலு பதினைந்து தேதிகளில தமிழ்நாட்டிற்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நிகழ்வு பதினாலு பதினைந்து தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்க நெருங்கும் அதே வேளையில அடுத்த நிகழ்வு சிங்கப்பூருக்கு ஒன்று வந்துவிடும். தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து, எப்படி பத்தாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறதோ அதே போல்தான் சிங்கப்பூருக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் சிங்கப்பூரை வழித்தடமாக வைத்துத்தான் அமைய போகிறது. சிங்கப்பூர் என்றால் பாதிக்கும் மழை அல்ல, சிங்கப்பூருக்கு அருகே அது பயணிக்கும் என்பதனால இருகாற்று இணைவு பெரும்பாலும் குளிர்காற்று, குளிர்காற்று அதிகமாக இருக்கும். குளிர்காற்று வெயில் வந்ததும் மதிய மாலையில வெயில் வந்ததும் மழை பொழிவை கொடுக்கும், வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். சிங்கப்பூர் பெரும்பாலும் சிங்கப்பூருக்கு தொடர் மழைப்பொழிவை கொடுக்காது, விட்டு விட்டு மழைப்பொழிவு சில மணி நேரங்கள் நீடித்தாலும் உடனடியாக அது ஓய்ந்து வெயிலை கொடுக்கும் மழைப்பொழிவு. குளிர் வானிலை மற்றும் மேகமூட்ட வானிலை எல்லாமே பத்தாம் தேதியிலிருந்து தொடங்க போகிறது. ஒரே நாளில் குளிரும் இருக்கும், அதே நாளில் வெயிலும் இருக்கும், அதே நாளில் தூறல் சாரலும் இருக்கும், அதே நாளில் சில மணி நேரங்கள் கனமழை பொழிவும் இருக்கும். பத்தாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளிலே தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய மலேசியா, சிங்கப்பூருக்கும் பொங்கல் நாளிலும் மழை குறுக்கீடுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மழை பாதிக்கும் மழையாக அமையாது. பொங்கல் நாளிலும் மழை குறுக்கீடுகள் இருக்கிறது. பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்திலும். அதற்கு பிறகும் நிகழ்வுகள் மலேசியா, சிங்கப்பூர், மலேசியாவின் தெற்கு பகுதி, சிங்கப்பூர் மற்றும் பெரும்பாலும் சிங்கப்பூர் இந்தோனேஷியா இடைப்பட்ட கடற்பகுதி வழியாக அது சுமத்ரா தீவு வழியாக இலங்கை அருகே வந்து தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை பிப்ரவரி மாதமும் கொடுக்க இருக்கிற காரணத்தினாலே ஜனவரி மாத இறுதியிலும் மழைப்பொழிவு சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இருக்கிறது என்பதையும், அதே நிகழ்வுதான் வந்து இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாளைய மறுதினத்திலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கம் தொடுக்கும். ஒன்பது பத்து தேதிகளில் இலங்கைக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். அதே போல்தான் தொடர்ச்சியாக பிப்ரவரி மாதம் பதினைந்து தேதி வரைக்கும், அது பதினைந்துக்கு பிறகும் இருக்கிறது, முதல் கட்ட அறிக்கையாக பதினைந்து தேதி வரைக்கும் மழை பொழிவுகள் இலங்கைக்கு சிங்கப்பூர் மலேசியாவின் தெற்கு, அதாவது மலேசியாவின் தெற்கு மற்றும் சிங்கப்பூர் இந்தோனேஷியா பகுதிக்கு தொடர்ச்சியாக நிகழ்வுகள் வழித்தடமாக அமைத்து மழைப்பொழிவை கொடுத்து அந்த நிகழ்வு இலங்கைக்கும் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி பதினைந்து வரை இடைவெளியும் இருக்கும், பனிப்பொழிவு மழைப்பொழிவும் இருக்கும், தூறல் சாரலும் இருக்கும், குளிரும் இருக்கும், வெயிலும் இருக்கும். பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாக இலங்கைக்கு இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு கிழக்கு வடகிழக்கு காற்று குளிர்காற்றை கொண்டு வருகிற காரணத்தினாலே வெப்பம் இருந்ததும் மதிய மாலையில மழைப்பொழிவை இலங்கைக்கும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வானிலை அறிக்கை பிற இலங்கை மக்களுக்கும் எடுத்து செல்லுங்கள், அவர்களும் அறிந்து பயன்பெறட்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.